Hello friends, welcome to my channel. இன்னைக்கு கிராஃப்ட்டுக்கு வேஸ்டான கார்ட்போர்டு எடுத்திருக்கேன். அப்புறமா ஒயிட் ஷீட்டை வச்சு தான் இன்னைக்கு கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு ஒயிட் ஷீட் எடுத்திருக்கேன். லீஃப்காக க்ரீன் கலர் ஷீட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு க்ரீன் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு க்ரீன் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஏற்கனவே ஒரு கார்ட்போர்டில் நான் வந்து ஃப்ளவர் பாட்டு இருக்கிற மாரி கட் பண்ணியிருக்கேன். அதை மெஷர்மெண்ட்டை வச்சு இன்னொரு கார்ட்போர்ட்லையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் எடுத்திருக்க கார்ட்போர்டு கொஞ்சம் தின்னாக இருந்துச்சு. உங்கள் கார்ட்போர்டு திக்காக இருக்குன்னா நீங்கள் ஒன்றே பண்ணிக்கலாம். நான் இப்போ கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். நான் வந்து ஃப்ளவர்க்காக தான் ஒயிட் கலர் ஷீட்டு எடுத்திருக்கேன், A4 sheet. நீங்கள் உங்களுக்கு ஃப்ளவர் ஒயிட் கலரில் பண்ண பிடிக்கலன்னா நீங்கள் கலர் பேப்பரில் கூட உங்களுக்கு பிடிச்ச கலரில் பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட்டு வந்து நான் ஒயிட் அண்டு பிளாக் காம்பினேஷனில் பண்ணுறேன். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச மாரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான கிராஃப்ட்டு தான் இது. எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் வரைஞ்சதை கட் பண்ணிட்டேன். அதில் கம் அப்ளை பண்ணி இன்னொன்று இருக்குல்ல, அதில் ஒட்டிக்கலாம் நம்ம. நான் வந்து என் கார்ட்போர்டு தின்னாக இருக்குன்னு தான் இப்படி பண்ணுறேன். நம்ம என்ன தான் மெஷர் பண்ணி பண்ணாலும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குதான், அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு கார்ட்போர்டில் நான் ஒரு 2 சென்டிமீட்டருக்கு இந்த மாரி லைன் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ஸ்ட்ரிப்பு ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணிக்கலாம். இதோட லென்த்து வந்து 20 சென்டிமீட்டர். இந்த மாரியே ஒரு 18 பீஸ் கிட்ட நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு மட்டும் ஒரு 3 பீஸ் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த கார்ட்போர்டு ஸ்ட்ரிப்பெல்லாம் 20 சென்டிமீட்டர். இதேமாரியே நல்லா பெருசாக ரெண்டு வேணும் நம்மளுக்கு. அந்த கார்ட்போர்டு ஸ்ட்ரிப்பு வந்து 30 சென்டிமீட்டருக்கு இருக்கணும். நான் அந்த மாரி கட் பண்ணி இப்போ அதுக்கு சென்டரில் கம் அப்ளை பண்ணி அந்த சின்ன கார்ட்போர்டு ஸ்ட்ரிப்பெல்லாம் நான் இப்போ ஒட்டுற மாரியே ஒட்டிக்கோங்க. நான் வந்து இந்த கிராஃப்டை கொஞ்சம் மீடியம் சைஸில் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதோட பெரிய சைஸ் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாரி நீங்கள் அந்த கார்ட்போர்டு ஸ்ட்ரிப்பை கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஃபுல்லாக ஒட்டிட்டேன். இப்படி தான் இருக்குது. ஒட்டினதுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் காயட்டும்.
இப்போ நெக்ஸ்ட்டு அந்த ஃப்ளவர் பாட்டுக்கு கவர் பண்ண போகிறோம். இப்போ வந்து அதுக்காக நான் என்கிட்ட இருக்கிற யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பேலன்ஸு ஃபோம் ஷீட்டை எடுத்திருக்கேன். அதை வந்து ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணிவிட்டு நான் 2 கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை லைன் பை லைனாக நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதுக்குமே நான் ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபுல்லாக ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கார்ட்போர்டு நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு வந்து காமனாக ஒரு பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணி காய வச்சுட்டேன். இப்போ அந்த ஃப்ளவர் பாட்டும் நல்லா காஞ்சிருச்சு. எக்ஸ்ட்ரா உள்ள ஃபோம் ஷீட்டை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த கார்ட்போர்டுக்கு சென்டரில் இந்த ஃப்ளவர் பாட்டுக்கு பின்னாடி கம் அப்ளை பண்ணி நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட்டுக்கு ஃபுல்லாகவே நான் ஃபெவிகாலே யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் எல்லோரும் இந்த கிராஃப்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளான கிராஃப்ட்டு. நான் இப்போ ஸ்டிக் பண்ணிட்டேன். அது கொஞ்ச நேரம் காயட்டும். நான் வந்து ஃப்ளவர் பாட்டுக்கு என்கிட்ட இருக்கிற ஃபோம் ஷீட்டை வச்சு எனக்கு தெரிஞ்ச டிசைனில் கவர் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன திங்ஸ் இருக்கோ அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாரி கவர் பண்ணிக்கோங்க. கலர் ஆப்ஷனெல்லாம் உங்களோட சாய்ஸு, உங்களுக்கு பிடிச்ச கலர் அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் A4 sheet எடுத்து வச்சல, அதில் வந்து 9 சென்டிமீட்டருக்கு பாக்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம நார்மலாக ஃப்ளவர் செய்ய 3 டைம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடி போல் அந்த மாரி மடித்து ஒரு பெடல் ஷேப் ட்ரா பண்ணி கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் கிடைக்கும். இந்த மாரி ஒரு ஃப்ளவர் செய்கிறதுக்கு நம்ம 3 ஷீட்டு வேணும் நம்மளுக்கு. நான் அந்த மாரி 3 ஃப்ளவரையும் கட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். 3 ஃப்ளவரையும் கட் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளவரில் ஒரு பெரலை கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஃப்ளவரில் 2 பெரல் கட் பண்ணிக்கோங்க. மூணாவது ஃப்ளவரில் 3 பெரல் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 3 ஃப்ளவர்லையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன், அவ்வளோதான். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
நான் இப்போ அந்த மாரி 3 ஃப்ளவர்லையும் தனி தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்த எல்லா பெடல்ஸையும் இந்த மாரி நான் ஜாயின் பண்ணுற மாரி கம்மை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு சிசரை வச்சு அந்த பெடல்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த மாரி வளைச்சி விட்டுருங்க. இப்போ எல்லா பெடல்ஸையும் நான் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பெரிய ஃப்ளவர் இருக்குல்ல, அதுக்கு சென்டரில் கம் அப்ளை பண்ணி அதுக்கு அடுத்த சைஸில் உள்ள ஃப்ளவரை அதுக்கு சென்டரில் ஒட்டணும். இந்த மாரி நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் இதுக்கு அடுத்தடுத்துன்னு ஒட்டிட்டா இதுமாரி ரோஸ் கிடச்சிடும். நான் அந்த மாரி ரோஸ் வந்து 3 பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு ஃப்ளவரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு 2 பெடல்ஸை கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 3 பெடல்ஸு, நெக்ஸ்ட்டு இருக்கிறது 4 பெடல்ஸு. இதெல்லாம் வந்து ஒரே ஒரு ஃப்ளவரில் தான் நம்ம கட் பண்ணணும். இதையும் வந்து நம்ம பெரிய ரோஸ்க்கு எப்படி ஒட்டணுமோ அந்த மாரி ஒட்டிக்கலாம். இது வந்து ஒரு பட்டு மாரி நம்ம பண்ணியிருக்கோம். இதுமாரி நான் 2 பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் எடுத்து வச்ச க்ரீன் கலர் ஷீட்டை எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன ஸ்டிப்பாக கட் பண்ணி நம்ம நியூஸ் பேப்பர் ஸ்டிக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த மாரி இந்த க்ரீன் ஷீட்டில் செஞ்சுக்கலாம். இந்த ஸ்டிக்கு மாரி 2 வேணும் நம்மளுக்கு. நான் இப்போ ஒன்று மட்டும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதை செஞ்சுட்டு மேல் சைடு 3 டைம் நான் இப்போ கட் பண்ணியிருக்க மாரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு. ஒரு க்ரீன் கலர் ஷீட்டில் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி ஒரு ஃப்ளவர் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதை மடித்து வச்சு கீழே கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விரித்து பார்க்குறப்ப ஒரு ஹோல்ஸ் வரும். அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த ஸ்டிக்கோட இன்சர்ட் பண்ணிக்கோங்க கம் அப்ளை பண்ணி. இப்போ அதுக்கு மேலே வந்து அந்த பத்து மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை ஸ்டிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியே இன்னொரு ஃப்ளவருக்கும் நான் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் அந்த க்ரீன் கலர் ஷீட்டில் லீஃப் ட்ரா பண்ணி கட் பண்ணிக்கிறேன். நான் எனக்கு பிடிச்ச இடத்துல அந்த லீஃபை ஒட்டிக்கிறேன். இதோட இந்த கிராஃப்ட்டும் முடிஞ்சிருச்சு. பின்னாடி வந்து டபுள் சைட் டேப்பு ஸ்டிக் பண்ணி நீங்கள் வாலில் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஐடியா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.